Hello friends, welcome to secret of samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நாம் பார்க்க போகிறது ஒரு ஈவினிங் டைமில் சாப்பிடக்கூடிய சூப்பரான மொறு மொறுன்னு ஒரு வெங்காய வடை. இந்த வெங்காய வடை வந்துட்டு கேரளாவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். Ulli Vada அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே எல்லா டீ கடைகள்லையுமே இந்த வெங்காய வடை கிடைக்கும். மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக சூப்பராக இருக்கும். சரி வாங்க, இந்த சூப்பரான வெங்காய வடை எப்படி செய்யலாம் அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சன்னமாக ஸ்லைஸ் பண்ணி வெட்டி இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் போட்டு வச்சிருக்கிறேன். இந்த வெங்காயம் வெட்டும் போது அந்த வேர் பகுதி இருக்கும்ல, அதை வந்துட்டு வெட்டிட்டு இந்த மாதிரி சன்னமாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. அப்போனா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். இப்போ இந்த மாதிரி வெட்டி போட்டு வச்சிருக்கோம். இது கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணி வச்சிருக்கிறேன். அதே மாதிரி கருவேப்பிலை ஒரு ரெண்டு மூணு கொத்து அதையும் இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. ஒரு அரை இன்ச்சு இஞ்சி அதையும் இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு இப்போ இதையும் இதில் சேர்த்திக்கலாம். இது கூட ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். வெங்காய வடையில வந்துட்டு உப்பு அதிகமாக பிடிக்காது, பார்த்து சேர்த்திக்கோங்க. இது கூடவே ஒரு பிஞ்ச் வந்து சோடாப்பு. இது வந்து ஆப்ஷனல், நீங்க ஸ்கிப் பண்றதுனாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிளகாவும் போட்டிருக்கோம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். இப்போ இதை வந்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்ட மாதிரி மிக்ஸ் பண்ண போறோம். இந்த வெங்காயம் வந்துட்டு நல்லா தண்ணி விடும் இந்த உப்போடு சேர்ந்து. அந்த தண்ணியிலேயே தான் நாம வந்துட்டு இதை மிக்ஸ் பண்ணணும். தண்ணி வந்து நம்ம தனியாக ஆட் பண்ண போறது இல்லை. இதுக்கு இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்ட மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நசுக்கி விட்ட மாதிரி பிணைஞ்சு விடுங்க. அப்பதான் வந்து நல்லா அந்த தண்ணி வந்து விடும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாத்தீங்கன்னாலே தெரியும், ஒரு மாதிரி சத சதன்னு தண்ணி விட்ட மாதிரி ஆயிடுச்சு இப்போ இந்த வெங்காயம். இப்போ இதுல வந்துட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு கடலை மாவு சேர்த்திக்கலாம். அதே நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு. இப்போ இது ரெண்டையும் சேர்த்தி நம்ம நல்லா இந்த வெங்காயத்துல இருக்கிற தண்ணியிலேயே நம்ம வந்துட்டு பெசர வைக்க போறோம். இதுல வந்து எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் விடக்கூடாது, ஏன்னா அந்த வெங்காயம் தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். அப்புறம் உங்களுக்கு வடையா தட்டி போட முடியாது, டேஸ்ட்டும் வந்துட்டு மாறி போயிடும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இது கூட. இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும், ரொம்ப சொத சொதன்னு இருக்கக்கூடாது. ஒரு ரொம்ப நீர்த்த மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கடலை மாவும் மைதா மாவும் லைட்டா சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வெங்காயம் வெங்காயமா தான் தெரியணும், மாவு அதிகமா தெரியக்கூடாது. இப்போ ஒரு வடச்சட்டியில எண்ணெய் சுட வச்சிருக்கிறேன் டீப் ஃப்ரை பண்றதுக்கு. எண்ணெய் வந்துட்டு சூடானதும் நம்ம வந்துட்டு இதை மீடியம் ஃப்ளேமுக்கு மாத்தி வச்சிடுங்க. இப்போ நம்ம கலந்து வச்சிருக்கிற இந்த வெங்காய கலவை இருக்குல்ல, இதை வந்துட்டு நம்ம வடை மாதிரி தட்டி போட போறோம். ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இதை வந்துட்டு ரொம்ப போட்டு ப்ரெஸ் பண்ணக்கூடாது, அழுத்தமா ப்ரெஸ் பண்ணாம லைட்டா இந்த மாதிரி வடை ஷேப் பண்ணிட்டு நம்ம எண்ணெயில போட போறோம். பாருங்க, இந்த மாதிரி லைட்டா தட்டி நம்ம எண்ணெயில போட்டுடலாம். ரொம்ப நிறைய போட்டும் டம்ப் பண்ணக்கூடாது, கரெக்டா எண்ணெய் கொள்ற அளவுக்கு மட்டும் போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆக விட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்துட்டு டர்ன் பண்ணி போடலாம். இது மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா பொறுமையா ஃப்ரை பண்ணி எடுங்க. நல்லா கோல்டன் கலர்ல வரணும் மேல. கொஞ்சம் டைம் கொடுத்து அதுக்கப்புறம் டர்ன் பண்ணி போடுங்க, இல்லைன்னா அந்த வெங்காயம் எல்லாம் பிரிஞ்சு வந்துடும்.
இந்த மாதிரி ரெண்டு சைடும் டேர்ன் பண்ணி பண்ணி போட்டு நம்ம வந்துட்டு நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரை ஆயிருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்ல கோல்டன் கலராக மேலே வந்துட்டு ஃப்ரை ஆகணும். அப்போ தான் உள்ள வரைக்கும் நல்லா வெந்திருக்கும். வெங்காயம் மேலே சாப்பிட்றதுக்கும் நல்ல ஒரு கிறிஸ்பியாக மணமாக வாசனையாக இருக்கும். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்க நம்மளோட வெங்காய வடை. இப்போ இதை எடுத்துடலாம். நல்லா இந்த மாதிரி எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சிடலாம். நம்மளோட சூப்பரான வெங்காய வடை மேலே வந்துட்டு மொறு மொறுன்னு உள்ள வந்துட்டு சாஃப்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சாப்பிடவும் செம்ம டேஸ்டியாக இருக்கும் இந்த வெங்காய வடை. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல ஃபீட்பேக் கொடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் என்னோட ஃபியூச்சர் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் வீடியோ வியூவர்ஸ். Bye bye.